Hi friends, welcome Sanjeevi Tex. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்மக்கிட்ட கொடுத்த அளவு ப்ளவுஸில் அளவு மாறாமல் கிளாத் மேலே அப்படியே அந்த ப்ளவுஸை வச்சு எப்படி கரெக்டாக மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை அப்படியே தான் வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். இருந்தாலும் இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக் லைனில் ரவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த ஆம் ஹோல்லேருந்து அந்த ஆம் ஹோல் வரைக்கும் நம்ம ப்ளவுஸோட சைஸ் மெஷர்மெண்ட் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம பண்ணி வச்சுக்கலாம். லெஃப்ட் ஆம் ஹோல்லேருந்து ரைட் ஆம் ஹோல் வரைக்கும் இருக்கிற அளவை பார்த்துக்கலாம். 20 இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோட முழு பாடி சுற்றளவு 40 இன்ச்சு. ஸோ 40 இன்ச் அளவுள்ள ஒரு அளவு ப்ளவுஸை தான் அப்படியே கிளாத் மேலே வச்சு இன்றைக்கி நம்ம மார்க் பண்ணி வெட்ட போகிறோம். இப்போ நம்ம வெட்ட போகிறது லைனிங் ப்ளவுஸுக்கான கிளாத்து தான். 1 மீட்டர் அளவு லைனிங் கிளாத் எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த அளவு ப்ளவுஸை வச்சு அந்த லைனிங் கிளாத்தில் ஸ்லீவ் வெட்டிடலாம். கடைகளில் நம்ம லைனிங் பீஸ்லேருந்து கிழிக்கும்போது கரையும் கரையும் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி 1 மீட்டர் அளவு அளந்து வெட்டி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கரையும் கரையும் பார்த்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இருக்குது. நம்ம அதை நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம் ஸ்லீவ் வெட்டுறதுக்காக. ஃபோல்டிங் பக்கம் மேலே வர மாதிரியும் ஓப்பன் பக்கம் கீழே வர மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ நாலாக மடித்த இந்த பீஸில் இந்த ஓரங்கள்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வெட்ட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு தையலுக்காக நம்ம துணி விடுவோம். இது லைனிங் கிளாத் அப்படிங்கிறதுனால 1/2 இன்ச் மட்டும் தையலுக்காக கிளாத் விட்டு லைன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸில் நம்மளோட ரைட் கை சைடு, அதாவது பேக் பீஸில் இப்படி திருப்பி பார்த்தா நம்ம ரைட் சைடு கை இருக்கிற அந்த கையை எடுத்து அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு சைடு தையல் போட்டுருப்போம் இல்லையா, அங்கேருந்து சென்ட்ரு கரெக்டாக அளந்துக்கலாம். கையோட அகலத்தோட சென்ட்ரு அளந்து அங்கேருந்து ஷோல்டர் பகுதியை அளந்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ கையோட நீளத்தை கரெக்டாக இந்த மாதிரி ஃபிட்டாக அளக்கணும். அதை அப்படியே நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அகலத்தையும் அந்த கோட்டு மேலேயே கரெக்டாக அந்த மாதிரி கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ ஸ்லீவில் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த 1/2 இன்ச் கோடு மேலே வச்சுருக்குறோம். இப்போ கையோட நீளத்தில் கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தையலுக்காக விட்டுட்டு 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி கையோட அகலத்துலேயும் கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆம் ஹோல் சைடும் அந்த கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டு அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் தையலுக்காக 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவில் இந்த அளவுகள் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் அப்படியே எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு இதெல்லாம் நம்ம வளைவுகள் கையிலேயே வரைஞ்சிடலாம்.
இந்த மார்க்கு கரெக்டான அளவு. அடுத்தது தையலுக்கான அளவு. கீழே அதே மாதிரியே தையலுக்கான அளவு இந்த பக்கம் நம்ம 1/2 இன்ச் தள்ளி புள்ளி வச்சுருக்கிறோம். இப்போ மேலே தையலுக்கான அளவுலேருந்து அந்த மார்க்லேருந்து 1 இன்ச் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டு தான் நம்ம வளைவு வரையணும். அதுக்காக மேலே 1 இன்ச் ஸ்ட்ரெயிட்டாக கோடு கொண்டு வந்துட்டு கீழே ஆம் ஹோலில் இருக்கிற புள்ளிக்கு ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கிராஸாக லைன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஆம் ஹோலோட கீழ்ப்பகுதியிலேருந்து மேல் பக்கம் பார்த்து ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு புள்ளி வச்சுக்கலாம். டேப்பை கரெக்டாக வச்சு 1.25 அளவுக்கு இந்த மாதிரி மேலே தள்ளி புள்ளி வச்சு இப்போ மேலேருந்து இந்த புள்ளி வழியாக வளைவு இந்த மாதிரி கொண்டு வந்து வளைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம வளைவு வரையும் பொழுது ஆம் ஹோல் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ அடுத்து இந்த கோடு தான் கரெக்டான அகலம். அதுக்கு அடுத்து கீழ்ப்பகுதியில் 3 தையல் எக்ஸ்ட்ரா போடுவோம் இல்லையா, அதுக்காக 1 இன்ச் 1.25 இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்ச இந்த பெரிய வளைவு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பின்பகுதிக்கான வளைவு. நம்ம முன்பகுதிக்கு உள்பக்கமாக குடஞ்சி வெட்டணும். அதுக்காக ஏற்கனவே மேலே 1 இன்ச்சிலேருந்து கீழே 1.25 இன்ச்சுக்கு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் நடுவில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த பெரிய வளைவுலேருந்து இந்த மார்க்கு ஒரு 3/4 இன்ச் உள்ளே தள்ளி இருக்கணும். இப்போ கோட்டு மேலே 1/2 இன்ச் இருக்குது. நம்ம 3/4 இன்ச் இந்த மாதிரி உள்ளே தள்ளி வச்சுட்டு மேலேருந்து அந்த புள்ளிக்கு 3/4 இன்ச்சு புள்ளிக்கு இந்த மாதிரி உள்ளே குடஞ்சி இப்படி கீழே கொண்டு வந்து வெட்டணும். அப்போ தான் வந்து முன்பகுதியில் கை பகுதியில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ அவ்வளவுதான், ஸ்லீவுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெட்டிடலாம். நம்ம வெட்டும் பொழுது ஃபஸ்ட்டு இந்த பெரிய ரவுண்டை 4 பீஸாக நம்ம மடிச்சிருப்போம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த ரவுண்டில் ஃபஸ்ட்டு வெட்டிட்டு நம்ம கையோட சிசர் கட் போட்டுக்கணும். அதாவது சென்ட்ரு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சென்ட்ரு பகுதி. இதை வந்து லைட்டாக ஒரு அடையாளப்படுத்திக்கலாம். இதே மாதிரியே arm hole side, arm hole height இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம கை ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த இடத்தையே அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ 4ஆக மடித்து தான் நம்ம மார்க் பண்ணோம். இப்போ 2 பீஸை ரெண்டு ரெண்டாக இப்படி 2 பீஸை மட்டும் இப்படி ஓப்பன் பண்ணி அந்த 2 பீஸுக்கு முன்பகுதி நம்ம குடஞ்சி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நம்ம முன்பகுதிக்காக இப்படி குடஞ்சி வெட்டிடலாம். இப்போ அவ்வளவுதான், ஸ்லீவ் வந்து வெட்டியாச்சு. ஸ்லீவை இப்படி மறுபடியும் நேராக போட்டு பார்த்தா முன்பகுதி குடஞ்சி வெட்டினது நல்லா தெரியும். இந்த கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா வேஸ்ட் கிளாத்தை நம்ம வெட்டி எடுத்துடலாம்.
இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் மாற்றி தைச்சிடுவீங்க. அதனால் நம்ம முன்பக்கம் குடஞ்சி வெட்டினதை ஃப்ரண்ட்டுன்னு சொல்லி ரெண்டு பக்கமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரிய வளைவு இருக்கும் இல்லையா, அது வந்து பேக் பீஸ் சைடு நம்ம வச்சு ஜாயின் பண்ணணும். அதுக்காக நம்ம அடையாளப்படுத்தி எழுதி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ப்ளவுஸோட பேக் பீஸ் வெட்டுறதுக்காக நம்ம வெட்டின கிளாத்தில் கைப்பகுதியில் இந்த பக்கம் வெட்டிட்டோம். அதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் இருக்கும். அதை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தான் இருக்குது. ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்ம பக்கம் பார்த்த மாதிரி ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாத்தோட இந்த பாட்டம் சைடு இந்த நேராக இருக்குது பார்த்தீங்க, இந்த சைடு தான் நம்ம பேக் பீஸ் வெட்டணும். பின்பகுதியில் முதுகில் அரை இன்ச்சு தையலுக்காக நான் மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கிறேன். சாதா ப்ளவுஸாக இருந்தால் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் கிளாத்து விடலாம். இது லைனிங் ப்ளவுஸுங்கிறனால அரை இன்ச்சு மட்டும் நான் விட்டு கோடு போட்டிருக்கிறேன். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கலாம். கொக்கி பகுதியெல்லாம் மாட்டாமல் இந்த மாதிரி ஓப்பனாகவே இருக்கட்டும். சைடு பகுதியில் இந்த தையல் தெரியும் இல்லையா, ரெண்டு பக்கம் சைடையும் இப்படி நேராக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் பக்கத்தையும் நேராக வச்சு கீழே பாட்டம் சைடும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த பாட்டம் சைடில் முன்பகுதி கீழே இறங்கின மாதிரி இருந்துச்சுன்னா அதை உள்ளே தள்ளி விட்டு நேராக இருக்கிற மாதிரி பின் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே சைடு பக்கமும் ரெண்டு தையலும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கரெக்டாக பின் பண்ணால் தான் நம்மளுக்கு பாடியோட அகலம் கரெக்டாக கிடைக்கும். அடுத்து ஷோல்டர் பகுதி, ஷோல்டரில் ரெண்டு தையல் நல்லா தெரியுதான்னு பார்த்துட்டு அதை கரெக்டாக நம்ம பின் பண்ணிக்கலாம். இப்போ முதுகு பகுதியில் முன்பக்கம் அந்த கொக்கி பட்டியெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு முதுகு பக்கத்தில் என்ன ஷேப் இருக்குதோ அந்த ஷேப் வந்து பின் பக்கமும் முன் பக்கமும் ரெண்டு பக்கமே அந்த ஷேப் நல்லா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த இடத்துல பின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 4 இடத்துல பின் பண்ணியிருக்கிறோம். இப்போ பின் பண்ணதுக்கு மேலே ப்ளவுஸை இந்த மாதிரி கரெக்டாக வச்சு எந்த பக்கம் இப்படி திருப்பி போட்டாலும் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி தூக்கி போட்டோம்னா ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக பின் பண்ணிக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸோட பாட்டம் பகுதியை நம்ம கோடு போட்டு வச்சுருக்கிறோம். அந்த பாட்டம் பகுதியில் பின் கழுத்து நுனி அந்த ஃபோல்டிங் பார்த்த மாதிரி இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இடத்துல இந்த we shape ஏன் தெரியுதுன்னா இந்த நடுவில் நம்ம டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா முதுகில், அதனால் இந்த மாதிரி தெரியும். நீங்கள் இந்த பக்கத்தை நேராக வைக்கிறேன்னு இப்படி வச்சிங்கன்னா மேலே கழுத்து அகண்டு போயிடும். அதனால் அந்த we shape சின்னதாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம பாட்டம் பகுதியை நேர் பண்ணி கழுத்து பகுதியோட பின் கழுத்து இறக்கம் இருக்குல்ல அதோட நுனி இந்த ஃபோல்டிங் பக்கம் கரெக்டாக இருக்கணும்.
இப்போ கீழே பாட்டம் சைடு வலது கையில் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டு மேலே ஷோல்டர் பக்கம் அந்த ரவுண்டு ஷேப்பு, கழுத்து ஷேப்பு அது அப்படியே நல்லா தெரியும். அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இப்படி இழுத்து பிடிச்சிட்டு மேலே ஷோல்டர் மார்க் பண்ணலாம். கரெக்டான அளவுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கை ஜாயின் பண்ணுற பக்கம் அரை இன்ச் எக்ஸ்ட்ராவும் கழுத்து பக்கம் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவும் இந்த மாதிரி புள்ளி வச்சுருக்குது. இந்த இடத்த அப்படியே லைட்டாக டாட் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம்ஹோல் சைடு அந்த ரவுண்டு ஷேப் அப்படியே தெரியும். ஆம்ஹோல் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு மார்க்கு. இப்போ அந்த இடத்துக்கு மேலே தள்ளி தையலுக்காக மேலே தள்ளி ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த பக்கம் கழுத்து சைடு, கழுத்தோட நுனி அந்த பகுதி ஃபோல்டிங் சைடு கரெக்டாக இப்படி மேட்ச் ஆகிருக்கும். அந்த பகுதியில் ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே தள்ளி 1/4 இன்ச்சு அந்த அளவில் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளவுதான், நம்ம லைனிங் ப்ளவுஸை அப்படியே எடுத்துடலாம். இப்போ பண்ண மார்க்கெலாம் நம்மளுக்கு அடையாளம் தெரியும். அது மேலேயே நம்ம டார்க்காக நம்ம வரைஞ்சி அப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் விட்டு மார்க் பண்ணலாம். இப்போ மேலே ஷோல்டரில் கரெக்டான அளவு, அதுக்கு மேலே தள்ளி அரை இன்ச்சு தையலுக்காக எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஆம்ஹோல் சைடு நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து ஸ்கேலை இப்படி நேராக வச்சுட்டு நேராக கோடு போட்டு இந்த இடத்துல ஆம்ஹோலுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே இருக்கிறது கரெக்டான அளவு, மேலே தள்ளி போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து தையலுக்கான அளவு. அது வரைக்கும் நம்ம பாக்ஸ் போட்டிருக்கிறோம். அதே மாதிரியே கழுத்து பக்கமும் ஸ்ட்ரெயிட்டாக இப்படி லைன் போட்டு மேலே 1/4 இன்ச்சு தள்ளி புள்ளி வச்சுருக்குறோம். அந்த இடம் வரைக்கும் பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அளவு ப்ளவுஸ் வைக்கும்பொழுது பாட்டம் வந்து மார்க் பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸோட சைஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அளந்தோம் இல்லையா 40ன்னு சொல்லி, அதை 4ஆக டிவைடட் பண்ணி இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 40 இன்ச் ப்ளவுஸ் சுற்றளவுங்கிறப்போ 4ஆக டிவைட் பண்ணும்போது 10 இன்ச்சு நான் கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ மேலே இந்த இடத்துல நம்ம கரெக்டாக ப்ளவுஸை வச்சு அளந்துருக்கோம் இல்லையா, அதையும் அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 10 இன்ச்சு கிடைக்கும். இதை ப்ளவுஸோட சைஸ் வந்து 40 இன்ச்சுன்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். கீழ் பகுதியிலையும் 1.25 இன்ச்சு, மேல் பகுதியிலையும் அந்த புள்ளியிலேருந்து 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கலாம். கரெக்டான பாடி சுற்றளவுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அடுத்தது 1.25 இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்குறோம், அதுக்கு நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ஆம் ஹோல் ரவுண்டு வளைவு வரையணும். இது வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே அதே மாதிரி வரையணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து அந்த ரவுண்டை ஃபஸ்ட்டு அளந்துக்கலாம் நம்ம.
மேலே ஷோல்டரில் தையல்லேருந்து கரெக்டாக இந்த வளைவு வந்து இந்த மாதிரி டேப்பை அரை அரை இன்ச் இப்படி மூவ் பண்ணிகிட்டே வந்து அளந்துக்கணும். கையோட சைடு வரைக்கும் 8 இன்ச் நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம வளைக்க போகிற இந்த ஆம்ஹோல் வளைவும் அதே மாதிரி 8 இன்ச் இருக்கிற மாதிரி தான் நம்ம வளைக்கணும். இப்போ இந்த கார்னர்லேருந்து நம்ம 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச் எடுத்து அந்த வளைவு வந்து வரைவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 1.5 இன்ச் எடுத்து வளைவு வரைஞ்சி அளந்து பார்க்கலாம். இப்போ 1.5 இன்ச் கார்னரில் புள்ளி வச்சு இப்போ வளைவு வரைஞ்சிருக்கிறேன். இதை வந்து அளந்துடலாம். இப்போ மேலே அரை இன்ச் தையலுக்கு போட்டுருவோம். தையல் போட்டதுக்கப்புறம் அந்த அளவை இப்படி அளந்து பாருங்கள். இப்போ மேலேருந்து இப்படியே அளந்துட்டு வந்தால் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டான பாடி அகலத்துக்கு 8.5 இன்ச் வரைக்கும் வருது. ஸோ அரை இன்ச் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வளைவை கொஞ்சம் மேலே தள்ளி போடணும். இப்போ ஏற்கனவே 1.5 1.5 இன்ச் இந்த கார்னர்லேருந்து வச்சோம். இப்போ 2 2 இன்ச் இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் 2 2 இன்ச் வச்சு இந்த வளைவை இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளி போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது மேலே தள்ளி போட்ட இந்த வளைவை நம்ம மேலேருந்து அளந்து பார்க்கலாம். அரை இன்ச் கீழே தள்ளி ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த இடத்துலேருந்து மேலே ரெண்டாவதாக மேலே தள்ளி போட்ட இந்த வளைவை அளக்கும் பொழுது கரெக்டான பாடி அகலத்துக்கு 8 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குது. அளவு ப்ளவுஸில் என்ன இருந்துச்சோ அதே அளவு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்குது. அளவு ப்ளவுஸில் வச்சு இந்த ஆம்ஹோல் ரவுண்டை இந்த மாதிரி அளக்கும் பொழுது அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி வெட்டியிருக்காங்களோ அந்த ரவுண்ட் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்து பின்பகுதி கழுத்து இறக்கத்துக்கு நம்ம மார்க் பண்ணணும். நார்மலான ரவுண்டு ஷேப்பாக இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லையோ, இந்த பாக்ஸ்க்குள்ளேயே அப்படியே வரையலாம். இவங்க கீழ்ப்பகுதியில் கொஞ்சம் கழுத்து அகண்டு வேணும் அப்படிங்கிறதுனால கீழ்ப்பகுதியில் மட்டும் 1/4 இன்ச் இந்த மாதிரி கார்னரில் புள்ளி தள்ளி வச்சு மேலேருந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அங்கேருந்து இந்த புள்ளிக்கு லைன் போட்டு பாக்ஸை கீழ்ப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம். எப்போவுமே நெக்கு அகலமாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அந்த முதுகு பகுதியோட கீழ்ப்பகுதியில் தான் இப்படி அகலப்படுத்தணும். மேலே ஷோல்டரை அகலப்படுத்திங்கன்னா ஷோல்டர் வந்து இறங்கிடும். இப்போ கீழ் பக்கமாக அகலமாக போட்ட இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ, எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைன் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ கீழே ஒரு ரவுண்ட் போட்டு மேலேருந்து இப்படி வளைவு வர்ற மாதிரி ஒரு ஷேப் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் அந்த ஷேப் வந்து வரைஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ ரவுண்ட் ஷேப் கேட்டிருந்தாங்கன்னா நான் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வைக்கும்போதே அந்த ரவுண்ட் ஷேப்பை அப்படியே நம்ம வரைஞ்சிருக்கலாம். இப்போ வேறு ஷேப் கேட்டதுனால நம்ம பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி வளைச்சி தான் வெட்டணும்.
இப்போ பேக் பீஸில் எல்லா அளவுகளும் மார்க் பண்ணியாச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு வெட்டிடலாம். கழுத்து பகுதியில் எந்த ஷேப்பில் வரைஞ்சிருக்கோமோ அந்த ஷேப்பில் கத்திரியில் கிராச் ஆகாமல் கரெக்டாக ரெண்டு பீஸையும் ஒரே மாதிரி வெட்டணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கிறக்கா கோடு போட்டுக்கிறோம், அந்த கோட்லேயும் பார்த்து வெட்டணும். இந்த ஆம்ஹோல் வளைவில் மேலே போட்டுக்கிற வளைவு தான் கரெக்டான வளைவு, அதனால் அந்த வளைவை பார்த்து வெட்டிக்கலாம். இப்போ அடுத்து ப்ளவுஸோட முன் பக்கம் வெட்டணும். கிளாத்தை அப்படியே இப்படி தள்ளி போட்டிங்கனாவே அந்த பக்கம் கை வெட்டியிருப்போம், இந்த பக்கம் பேக் பீஸ் வெட்டியிருக்கிறோம். ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கிளாத்தில் தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வெட்ட போகிறோம். வெட்டி வச்சுருக்கிற அந்த பேக் பீஸ் எடுத்து இந்த மாதிரி கார்னரில் கிராஸாக இருக்கிற பக்கம் பார்த்து ஃபுல் கிராஸில் இந்த மாதிரி வைக்கணும். மேல் பகுதி இந்த கார்னர் வந்து முக்கோணம் மாதிரி வர்ற மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் வச்சுக்கணும். இப்போ நேர் பீஸாக இருந்தால் அப்படியே நேராக வைக்கலாம். இது கிராஸ் கட்டிங் தான் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி கிராஸாக வச்சு நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பேக் பீஸில் மேலே ஷோல்டர் அளவு ஆம் ஹோல் அளவில் என்ன இருக்குதோ அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டரில் மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு என்ன வரைஞ்சிருக்கோமோ அந்த ரவுண்டை அப்படியே இப்படியே அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்குறோம், அந்த கோடு வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் கீழே பாட்டம் வரைக்கும் போட்டுக்கலாம். கழுத்து பக்கமும் அதே மாதிரி இந்த பாட்டம் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்து பகுதி பின் பக்கம் ரொம்ப இறக்கமாக தான் வெட்டியிருப்போம். முன் பக்கம் மேலே கொஞ்சம் முன்பகுதி கழுத்து கம்மியாக வெட்டுறதுனால ஸ்கேல் வச்சு இந்த கோடை மேலே வரைக்கும் ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பீஸில் இந்த அளவுகள் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு பேக் பீஸை எடுத்துடலாம். இப்போ பீஸை கிராஸாக வச்சு இந்த மாதிரி வரைஞ்சிருக்கிறோம். இப்படி நேர் பண்ணிவிட்டு பாட்டமுக்காக கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு கோடையும் ஸ்ட்ரெயிட்டாக இப்படி இணைச்சிடலாம். அடுத்தது ஷோல்டருக்காக போட்ட அந்த லைனை இன்னும் கொஞ்சம் டார்க்காக போட்டுக்கலாம். ஆம் ஹோலே எல்லாமே நல்லா டார்க்காக போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது முன்பகுதி கழுத்து இறக்கம் மார்க் பண்ணணும். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸில் நம்ம பின் பண்ணி வச்சுருக்குறோம், அதை எல்லாமே எடுத்துட்டு முன்பகுதியை நம்ம அளவு மார்க் பண்ணலாம். இப்போ முன்பகுதியில் கொக்கி பக்கம் இருக்குது இல்லையா, அந்த பக்கம்தான் நம்ம அளவு எடுக்கணும். இந்த கொக்கி மாற்ற பக்கம் எடுத்திங்கன்னா இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு அரை இன்ச்சு தள்ளி தைச்சிருப்போம். அதனால் கொக்கி வச்ச பக்கம் நம்ம மார்க் பண்ணலாம்.
இந்த கொக்கி பக்கத்தை கரெக்டாக ஷோல்டர் இப்படி நேராக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு இந்த முன் பக்கம் கழுத்து ஷேப்பை கரெக்டாக இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நம்ம மேலே ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு கீழே தானே நம்ம ஃபஸ்ட்டு வச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, கரெக்டான அளவு கீழே இருக்கிறது, மேலே வந்து அரை இன்ச் ஷோல்டருக்கான எக்ஸ்ட்ரா அளவு. இப்போ கரெக்டான அளவில் நம்ம இந்த பீஸை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸை இந்த இடங்கள் எல்லாம் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஃபிட் பண்ணி நம்ம மார்க் பண்ணலாம். இந்த இடத்துல 1/4 இன்ச் உள்ளே தள்ளி தான் தெரியும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அதனால் இந்த இடம் கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கும். இப்போ கரெக்டான கழுத்து ஷேப்பில் ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே தள்ளி 1/4 இன்ச்சு தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அந்த பட்டி ஜாயின் பண்ண இடத்துல கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து 1 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணலாம். இந்த 1 இன்ச் எதுக்குன்னா இங்கே நடுவில் ஒரு டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கும் இங்கே தையலுக்காக அரை இன்ச்சு விடுவோம், அதுக்கும் சேர்த்து 1 இன்ச்சு தள்ளி எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து ஷேப்புக்கும் கப் ஷேப்புக்கும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ முன் பக்கம் கழுத்து ஷேப்பை நம்ம பாக்ஸ் போட்டு அந்த ஷேப் எடுத்துக்கலாம். மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு இங்கே 1/4 இன்ச்சு மேலே தள்ளி புள்ளி வச்சுருக்குறோம். அந்த அளவுக்கு பாக்ஸ் போட்டு நம்ம கழுத்தில் என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வரைஞ்சிக்கலாம். நம்ம நார்மலாக ரவுண்ட் ஷேப்பே வரைஞ்சிக்கலாம். முன் கழுத்து இறக்கத்துலேருந்து கப் ஷேப்பு இங்கே வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி சென்டரில் ஷோல்டர் பகுதியிலையும் நம்ம கப் ஷேப் ஹைட் என்ன அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். அதுக்காக அளவு ப்ளவுஸை எடுத்துக்கலாம். பெரிய டாட் பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தூரத்தை நம்ம வந்து இப்போ அளக்கணும். இந்த இடத்துல பெரிய டாட் பிடிச்சிருக்கோம். அதை இப்படி பின்பக்கமாக திருப்பிட்டு பெரிய டாட் பிடிச்ச அந்த முனைப்பகுதியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு மேலே ஷோல்டரு தையல் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வரைக்கும் இப்படி ஷோல்டரை சென்டராக பிடிச்சிக்கணும். கப் டாட்டை அந்த துணி ஜாயின் பண்ணியிருக்கோம் அது வரைக்கும் பிடிச்சிட்டு ஷோல்டரில் சென்டராக வச்சு நம்ம மார்க் பண்ணணும். லைனிங் ப்ளவுஸில் ஷோல்டரில் சென்டராக மேலே ஜாயின் பண்ண இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இந்த கப் டாட் பெரிய டாட்டு எது வரைக்கும் கடைசியாக முடியுது அப்படிங்கிறத லைட்டாக அந்த மாதிரி இழுத்து வச்சு அளந்துக்கலாம். கிராஸ் பீஸை ரொம்ப இழுத்தா ரொம்ப இழுவ வந்துடும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி இழுத்து இந்த ஹைட்டை வந்து நம்ம அளந்துக்கலாம். இப்போ we shape பெரிய டாட்டு இது வரைக்கும் வருது நமக்கு, அதனால் அது வரைக்கும் இருக்கிற மார்க்கை அப்படியே பண்ணிக்கிட்டேன். இந்த டாட் வந்து கப் ஷேப்க்கான ஹைட்டோட டாட்டு. இந்த டாட் வழியாக ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம்.
இப்போ கப்போட ஹைட்டு நம்ம அளந்துட்டோம். கப் ஷேப்பு என்ன அகலத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸில் அதே கொக்கி பக்கத்துலேருந்து டாட் பிடிச்சிருக்க பற்றியா அந்த அளவு தூரத்தை 1/4 இன்ச்சு தள்ளி வைக்கணும். ஏன்னா கொக்கி பக்கம் நம்ம 1/4 இன்ச்சு பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம். அதனால் அந்த இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிருக்கிறது எந்த தூரம் இருக்குதுன்னு பார்த்து அந்த அளவை அளந்துக்கணும். அடுத்தது கப் டாட் என்ன அளவு பிடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற டாட் அப்படியே வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க், அதே மாதிரி அந்த புள்ளியில் வச்சு இந்த இடத்துல இன்னொரு மார்க் பண்ணி கப் டாட்டுக்கான அளவையும் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிடலாம். அடுத்தது சைடு பகுதியில் கப் டாட்டு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த பக்கம் சைடு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து பாட்டம் போட்ட கோட்லேருந்து கப் டாட்டு மேலே எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு அளந்துட்டு அதுக்கு கீழ் பகுதியில் தையலுக்காக 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ போட்ட எல்லா டாட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல 1 இன்ச் தள்ளி போட்ட அந்த டாட்லேருந்து பெரிய டாட்டோட ஃபஸ்ட்டு டாட் வரைக்கும், அப்புறம் மூணாவது டாட்லேருந்து சைடு டாட் வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு முன் பக்கம் கப் ஷேப்போட வளைவுகளெல்லாம் நம்ம கரெக்டாக வரைஞ்சாச்சு. இப்போ ஆம் ஹோல் சைடு வந்து நம்ம முன்பகுதியில் கைப்பகுதியில் எப்படி உள்ளே தள்ளி குடஞ்சி வெட்டினோமோ அதே மாதிரியே ஃப்ரண்ட் பீஸ்லேயும் ஆம் ஹோல் சைடு உள்ளே தள்ளி 1/4 இன்ச் புள்ளி வச்சு இப்படி உள்ளே தள்ளி குடஞ்சி வரைஞ்சி வெட்டணும். அப்போ தான் ஆம் ஹோல் சுருக்கம் இல்லாமல் வரும். அதே மாதிரியே பேக் பீஸில் நம்ம ஆம் ஹோல் சைடு கரெக்டான பாடி சுற்றளவு 10 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரியே இங்கேயும் முன்பகுதியிலையும் அந்த 10 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன்பகுதியில் எல்லாமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியாச்சா, ஆம் ஹோல் சைடு உள்ளே குடஞ்சி வரைஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த கழுத்து பக்கம் இருந்து கழுத்து ஷேப் ரவுண்டை வெட்டிட்டு ஷோல்டரு கரெக்டான அளவில் தையலுக்காக விட்டு அந்த அளவில் வெட்டிட்டு கப் ஷேப் வளைவை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி நேராக கொண்டு வந்து அந்த பக்கம் அந்த கோட்லேயே வெட்டினாவே கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் சைடு உள்ளே குடஞ்சி வெட்டியிருக்கிறோம், அந்த வளைவில் கரெக்டாக பார்த்து வெட்டணும். இப்போ அவ்வளவு தான். ஃப்ரண்ட் பீஸில் அளவு ப்ளவுஸ் வச்சு எல்லா மார்க்கும் கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வெட்டியிருக்கிறோம்.
இப்போ நம்ம வெட்டின பேக் பீஸ் இருக்கும், அதுக்கு மேலே இப்போ வெட்டின அந்த ஃப்ரண்ட் பீஸை வச்சு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம back piece, front piece, shoulder, arm hole length எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போது இந்த ப்ளவுஸில் மேலே ஷோல்டர்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம் கழுத்து பக்கமும் கரெக்டாக இருக்குது, சைடு பக்கமும் நம்ம கரெக்டாக தான் கோடு போட்டிருக்கிறோம். இந்த ஆர்ம் ஹோல் சைடு உள்ளே வந்து முன்பகுதியில் குடஞ்சி வெட்டி இருக்கிறோம். எல்லாமே செக் பண்ணியாச்சு, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ 4 பீஸுக்கு சேர்த்தி கரெக்டான பாடி சுற்றளவுக்கு ஒரு அடையாளப்படுத்தி சிசர் கட் போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாம் வெட்டியாச்சு. அடுத்து வந்து பட்டி பீஸ் வெட்டணும். மீதி இருக்கிற இந்த கிளாத்தில் இந்த கரை பகுதியில் இவ்வளோ நீள இடம் இருக்கும், அதை 4ஆக ஃபோல்டு பண்ணி பட்டி பீஸ் வெட்டிடலாம். இந்த மாதிரி கரை பகுதி பக்கம் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு பட்டி அளவு நீளத்துக்கு மடிச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அந்த பட்டி அளவை அப்படியே கட் பண்ணலாம். பட்டி பீஸோட பாட்டமில் தையலுக்காக 1 இன்ச் அளவு கிளாத் விட்டு நான் மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். நான் முன்பக்கம் பட்டி மேலே வராமல் இருக்கிறதுக்காக இங்கே 1 இன்ச் கிளாத் நல்லா கெட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் விட்டுருக்கிற 1 இன்ச் கிளாத்து. இப்போ போட்ட இந்த கோடு மேலேயே நம்ம கொக்கி பக்கம் இருக்கிற அந்த பட்டி பீஸை இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளி வைக்கலாம். ஏன்னா 1/4 இன்ச் வந்து பட்டி துணி கொக்கி பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம், அதனால் கொஞ்சம் உள்ளே தள்ளி 1/4 இன்ச் உள்ளே தள்ளி வச்சு கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க்கு அண்ட் எக்ஸ்ட்ரா கிளாத்து ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்குதோ அந்த கிளாத்தை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டியும் கப் ஷேப்பும் ஜாயின் பண்ணியிருக்கிற கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்குது. அதே மாதிரியே அதுக்கு ஆப்போசிட் சைடு பகுதியிலையும் பட்டியும் சைடும் எங்கே ஜாயிண்ட் ஆகிருக்குதோ அந்த இடத்துக்கு மார்க் பண்ணியிருக்குது. இப்போ இந்த பக்கம் இந்த மார்க்குக்கு மேலே 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் அந்த மார்க்குக்கு மேல் பகுதியில் 1/2 இன்ச்சு இப்படி தையலுக்காக துணி விட்டு நம்ம இப்படி ஒரு கேவ் வளைஞ்சு நேராக வெட்டிடலாம். அவ்வளவுதான். இந்த பட்டியில் அகலம் கழுத்து பக்கம் எச்சா இருக்கும், சைடு பக்கம் குறுகலாக இருக்கும். ஸோ அகலமாக இருக்கிற பகுதி கழுத்து பக்கம் வர்ற மாதிரி கரெக்டாக நம்ம தைக்கும் பொழுது பட்டியை ஜாயின் பண்ணும்போது அங்கே நோட் பண்ணி நம்ம தைக்கணும். இப்போ இந்த பட்டி பீஸ் வந்து 4 பீஸ் வெட்டியிருக்கிறேன், ஒரு பக்கத்துக்கு 2 2. இது மேலே வந்து மெயின் கிளாத்து வைப்போம், அதனால் 3 பீஸ் அளவாகும். இப்போ தான் பட்டி கொஞ்சம் கெட்டியாக நல்லா ஃபிட்டாக கீழே கப் ஷேப்பு கீழே நிற்கும். இப்போ இந்த பீஸில் இந்த இடங்கள்லாம் மிச்சம் இருக்குல்ல, இதில் வந்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸை அப்படியே நேரடியாக கிளாத் மேலேயே வச்சு back piece, front piece, sleeve, பட்டியிலேருந்து எல்லாமே டேப்பே இல்லாமல் நம்ம வெட்டியிருக்கிறோம். உங்களோட ப்ளவுஸை நீங்களும் இதே மாதிரி அளந்து வெட்டி தைச்சி பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.